தோட்டத்துக்கு வர்றதுக்கு உங்களுக்கு எப்போ நீங்கள் எழுந்திருப்பீங்க, எவ்வளோ நேரத்தில் இங்கே வருவீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள். ஒரு விவசாயி பாருங்கள், எந்த டைமில் எந்திரிச்சு எந்த டைமுக்கு இங்கே வந்து அவங்க உழைக்கிறாங்கன்றதை பாருங்கள், அவங்க சொல்லுவாங்க.
கரெக்டாக 4:30க்கு எந்திரிப்போம். 4:30க்கு அலாரம் வச்சுருவோம். அலாரம் வச்சுட்டு தான் தூங்குவோம். 4:30க்கு எந்திரிச்சா தான் பல் விளக்கிட்டு இங்கே கிளம்ப கரெக்டாக 5 மணி ஆயிரும். 5 மணி 5:15க்கு பஸ்ஸு. 5:15க்கு பஸ்ஸுக்கு வந்தோம்னா இங்கே 6:30க்கு வந்துடலாம். திருமலைக்கு 6:30க்கு வந்துடுவோம். 6:30லேருந்து இங்கே 7:30, 7 மணி 7:30 ஆயிரும். காட்டுக்கு நடக்கணும். ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கணும். நடந்து வந்துட்டு இப்போ காட்டை சுற்றி பார்த்துட்டு இந்த பீன்ஸுக்கு மருந்து அடிச்சிட்டேன். மணி இப்போன்னா 8 மணி இருக்கும். 8, 8:30க்குள்ளே தான் இருக்கும். இன்னும் அடுத்து களை வெட்டணும். களை வெட்டிட்டு அப்புறம் சரடு போடணும். கரெக்டாக இங்கே 5 மணி வரையும் வேலை பார்ப்போம். 5 மணிக்கு வேலை பார்த்து முடிச்சுட்டு கரெக்டாக 6 மணிக்கு பஸ்ஸு. அங்கிட்டு 2 கிலோமீட்டர் நடந்து போகணும். போய் அந்த 6 மணி பஸ்ஸை பிடிச்சோம்னா 8 மணிக்கு 7:30க்கு வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் இங்கே படுத்து எழுந்திரிச்சிட்டு பழையபடி அதே டயத்துக்கு வந்துடுவோம். இப்படித்தான் எங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள்.
பாருங்க, இந்த விவசாயி வந்து ஏன் நீங்களாக அந்த இப்போ ஒரு டேங்க்கு கூலிக்கு கொடுத்து நீங்கள் அடிக்கக்கூடாதா?
இது கூலி கொடுத்து அடிக்கலாம். இப்போ நம்ம சௌகரியத்துக்கும் தான் 8 மணி வந்த நிமிஷமே நம்மளுக்கிட்ட ப்ரேயர் இருக்கிற மருந்து எல்லாம் கைவசம் இருந்ததுனால அடிச்சிட்டோம். இல்லாட்டினா ஆளை கூப்பிட்டோம்னா அது ஒரு நாளை போல் முடியாது. நம்ம கூப்பிட்ற நேரத்துக்கு அவங்க வரமாட்டாங்க. அவங்களுக்கு வேலை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதோடையே இந்த ப்ரேயரு ஒரு டேங்கு அடித்தோம்னா 70 ரூபா வாடகை, 70 ரூபா கொடுக்கணும். ரெண்டாவது 70 ரூபா போனாலும் போயிட்டு போகணும்னு அடிக்க சொல்லலாம்னா நம்ம சௌகரியத்துக்கு வரமாட்டாங்க. இப்போ நான் திண்டுக்கல்லேருந்து வந்து இந்த அடித்து முடிச்சிட்டேன். அது மாதிரி அவங்க நம்ம கூப்பிட்ற கூலி ஆளுங்க வருவாங்களா? வரமாட்டாங்க. அதனால நான் எல்லா சகலமும் வாங்கி வச்சுருக்கிறேன். வச்சுருக்கிறனால நம்ம சௌகரியத்துக்கு அடிச்சுக்கிடுவோம்.
பாருங்க, இங்கே ஒரு சம்சாரி வந்து எவ்வளோ டைமில் எந்திரிச்சு எவ்வளோ டைம் வந்து இங்கே வந்து இன்றைக்கி இவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த சம்சாரி பாருங்கள், அவங்க ஒருத்தவங்கள கூப்பிட்டு அடித்தா ஒரு டேங்க்கு 70 ரூபா கேட்குறாங்க. ஒரு 10 டேங்கு ஓட்டணும்னா 700 ரூவா வந்துடுது. அப்படிங்கிறப்ப அதை கூட அவங்க மிச்சம் பண்ணி அவங்க சொந்த யூஸில் அவங்களா பண்ணுறாங்க. அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு சம்சாரிகளுக்கு புரியும். அப்படிங்கிறது சம்சாரிகளாக வந்து அவங்களா வேலை பார்த்து அவங்களா மகசூல் எடுக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது சம்சாரிகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.